அனைவருக்கும் மாலை வணக்கம். வெரி குட் மார்னிங் எல்லாருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ், பத்ரிஜி கிட்ட இருந்தும் சந்திரா சார் கிட்ட இருந்தையும் கற்றுங்க ஒரு விஷயம். எல்லாரையும் வந்து அட்ரஸ் பண்ணுறது வந்து மாஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ். இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு காட்ஸ், டியர் காட்ஸ் அப்படின்னாரு. நம்ம இன்னைக்கு மூணாவது நாள், இந்த இருபத்தி ஒரு நாள் நிகழ்ச்சியில மூணாவது நாளுக்கு வந்திருக்கோம். முதல் நாள் Meditation, நம்ம Meditation னா எப்படி போஸ்டர், அதை பற்றி என்ன அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது நாள் ஒரு Meditation இல் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ எண்ணங்கள் வருது, எப்படி வருது, Meditation எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த Meditation ஆழ் மனசில் இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும், சுத்தப்படுத்தணுன்றதை பற்றிலாம் பார்த்தோம். அனுபவங்களை முக்கியமாக பார்த்தோம் நேற்று. என்ன மாதிரி அனுபவங்கள், என்ன மாதிரி அனுபவங்கள்லாம் வந்து Meditation இல் நடக்கும் அப்படின்றதெல்லாமே நம்ம பார்த்தோம். தூக்கம் தூங்குறதும் ஒரு அனுபவம் தான், யோக நித்திரை அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு மூணாவது நாளில் இப்போ நம்ம Meditation உக்கு வரவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரணத்தோட வந்திருப்பீங்க. சில பேர் வந்து எனக்கு தூக்கம் சரியாக வரணும், அதுக்காக நான் Meditation ட்ரை பண்ண போகிறேன். சில பேர் வந்து Meditation னா என்ன அப்படின்றத தெரிஞ்சிக்க போகிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து, வேறு சில பேர் வந்து எனக்கு உடம்புல இது சரியாகணும் அது சரியாகணும் அப்படின்றதுக்காகவே வந்து Meditation உக்கு வந்து வந்திருப்பீங்க. சில பேர் ஆல்ரெடி Meditation பண்ணியிருப்பீங்க வேற ஒரு இடத்துல. சரி, புதுசாக இங்கே என்ன கற்றுக்குறோம், இது என்ன டெக்னிக்கு, இது என்ன சொல்கிறாங்க, அதையும் பார்ப்போமே அப்படின்றதுக்காக வந்திருப்பீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நோட்டும் ஒரு பென்ஸ் பே பேப்பரும் ஒரு பென்சு பேனாவும் எடுத்துக்கங்க. எல்லா விஷயங்களும் எடுத்துக்கங்க, எல்லா விஷயங்களும் எழுதிக்கங்க. சொல்றதெல்லாம் திருப்பி ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் கோத்ரூ பண்ணுங்க. எத்தனை டைம் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தரை நீங்கள் சந்திக்கும் போது முதல் டைம் பார்க்குறீங்க, அவர் வந்து உங்களை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த டைம்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் பேர் என்னமோ சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும். எத்தனை தடவை நீங்கள் வந்து உங்களோட மனைவி பேரோ உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க பேரோ நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஏன்னா அடி அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க, அடிக்கடி நீங்கள் வந்து உங்களோட கூட பேசுறீங்க அப்படின்போது. அதே மாதிரி அடிக்கடி நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் திருப்பி படிக்கும் போதும் ஞாபகப்படுத்திக்கும் போதும் அது ஆழமாக போகுது. நேற்றே பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆழ் மனசுல எந்த விஷயத்தை அடிக்கடி நம்ம பண்ணுறோமோ அது ஆழ் மனசுல போயிடும். எந்த ஒரு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு நிறைய விதமான தியான முறைகள் இருக்குது. ஆன்மீகத்துல நிறைய விதமான பரந்து ஒரு கடல் மாதிரி நிறைய விதமான ஆன்மீக முறைகள் இருக்குது. எந்த விதமான ஆன்மீக முறைகள் இருந்தாலும் சரிதான், எந்த பிராக்டிஸ் இருந்தாலும் சரிதான், நாலு விஷயம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலு விஷயம் தான் வந்து அந்த ஆன்மீகம் இல்லை அந்த ஸ்பிரிச்சுவல்ன்றது வந்து கவர் பண்ணணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா தியானம். தியானம் தியானத்தை பற்றி நம்ம வந்து தியானம் எப்படி பண்ணுறது, தியானத்தை வந்து எவ்வளோ நேரம் பண்ணுறது, இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு ஒரு விளக்கமும் தெளிவான ஒரு செயல்முறையும் நமக்கு புரிஞ்சிருக்கும். தியானத்தை பற்றி எது தியானம் எது தியானம் கிடையாது. முதல்ல எல்லாருமே நினச்சிருப்பாங்க, என்னோட ஃப்ரெண்டு சொல்லுவார், நான் வீக்கெண்ட் ஆனால் வந்து நான் வந்து போயிட்டு நான் வந்து செடிக்கிட்ட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், கார்டனிங் பண்ணுவேன், தோட்டத்தில் வேலை செய்வேன், எனக்கு அதுதான் தியானம் அப்படின்னா. எது தியானம் எது தியானம் கிடையாது அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நிச்சயமா தியானம் பண்ணால் நமக்கு வந்து உடம்பு சரியாகும், உடம்பு வந்து மனம் அமைதி கிடைக்கும், ரொம்ப அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும், மன அமைதி வந்து ஒரு ஒரு விதமான ஒரு வித்தியாசமான உணர்வு வந்து கிடைக்கும். நேற்று சக்கரேஸ்வரன் சார் சொன்ன மாதிரி குரூப்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங், வித்தியாசமான ஒரு இதுவாக இருக்கும், உணர்வு இருக்கும்.
ஆனா அது மட்டும்தான் வந்து தியானத்துல கிடைக்கிற பயன் கிடையாது. நூத்துல ஒரு சதவீதம் மட்டும்தான் அந்த பயன். மீதி தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பயன்கள். தியானம்ன்றது வந்து ஏதோ ஒரு கடமைக்காக பண்ணக்கூடாது. ஓகே, காலையில எழுந்துட்டேன், எக்ஸசைஸ் அரை மணி நேரம் இருபது நிமிஷம் நான் பண்ணிட்டேன், ஆ அடுத்தது அரை மணி நேரம் நான் தியானம் பண்ணுவேன், அடுத்தது வந்து ஓகே நான் ஆஃபீஸ் கிளம்புவேன், இல்லை வீட்டில் இருப்பேன், அந்த வேலை செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கடமைக்காகவோ ஏதோ ஒரு இதுக்காகவோ நம்ம செய்யக்கூடாது. தியானம் வந்து ஆர்வத்தோட செய்யணும். அந்த அந்த மாதிரி தியான முறையா இருக்கணும். தியானம் வந்து ஆர்வத்தோட செய்யணும். நீங்க ஆர்வமா இருக்கணும். ஓகே, நான் இன்னைக்கு இருபது நிமிஷம் பண்ணேன், நாளைக்கு நான் முப்பது நிமிஷம் பண்றேன், எனக்கு இதுல இருக்கிறது பிடிச்சிருக்குது. எனக்கு தியானம் பண்றவங்க வந்து அந்த தியானத்தை வந்து சந்தோஷமா எடுத்து பண்ணணும், அது மேல ஆர்வத்தோட எடுத்து பண்ணணும். அந்த மாதிரி தியான முறையா இருக்கும். நீங்க எந்த விதமான தியான முறையா இருந்தாலும் சரிதான், இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணது. ஆனா சந்தோஷமா நீங்க எடுத்து ஓகே நான் உட்காந்து பண்ண போறேன் இன்னைக்கு. நான் ஆமா, நம்ம தூங்கினா இன்னொரு மனசு சொல்லும், ஓகே பரவாயில்ல இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாமே, இல்ல அதுக்கப்புறம் நாளைக்கு பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி உங்க மனசு சொல்லும். ஆனா இருந்தாலும் இல்லை எனக்கு இது பிடிச்சிருக்குது நான் பண்ண போறேன் அப்படின்றதுக்காக வந்து நீங்க தூக்கத்தை விட்டு இல்லை வந்து மற்ற வேலையை விட்டு இல்லை ஏதோ ஒரு இதுக்காக எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்க போறேன் அப்படின்ற அந்த ஆர்வம் இருக்கணும் உங்களுக்கு. அந்த மாதிரி தியான முறையா இருக்கணும். முதல் விஷயம் தியானம் அந்த மாதிரி முறை தான் இருக்கணும். உங்களை ஆர்வத்தை தூண்டுறதா இருக்கணும். அதிக நேரம் பண்ண பண்ண பண்ணக்கூடிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும் தியானம். இல்லை என்னால் இருபது நிமிஷத்துக்கு மேலே என்னோட உடம்பு சப்போர்ட் பண்ணாது, இந்த மாதிரி தியானம் எனக்கு செட் ஆகாது, இது வந்து இப்படிதான் இருக்கணும், இதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு இந்த ரொம்ப கஷ்டமான ஒரு யோகா போஸ்டர் பத்மாசனம் அந்த மாதிரி வித்தியாசம் ரொம்ப கஷ்டமான சில போஸ்டர்ல உட்காந்து தான் வந்து நிலையில உட்காந்து தான் பண்ணணும், என்னால் இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எந்த இது தியான முறையாக இருந்தாலும் எளிமையாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், அந்த மாதிரி தியான முறையாக இருக்கணும். ரொம்ப நேரம் பண்ணக்கூடியது, உங்களோட ஆர்வத்தோட உங்களை ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான தியான முறையாக இருக்கணும். மற்றவங்க சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிறோம், இல்லை வந்து வித்யா மேடம் சொல்கிறாங்க, நளினி மேடம் சொல்கிறாங்க, அதனால் அப்படின்றதுனால நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. உங்களோட ஆர்வம் இருக்கணும். Number one. Number two, ஞானம். எல்லாருமே சொல்லுவாங்க என்லைட்டன்மெண்ட் ஆகிறது, என்லைட்மெண்ட் பண் ஆகிறோம், ஞானம் அடைதல் அப்படின்னா என்னதான்? ஞானம் அடைதல், நான் என்லைட்மெண்ட் ஆகிட்டேன், அவர் வந்து என்லைட்டன்மெண்ட் ஆன மாஸ்டர். ஞானம் அடைகிறதுனா என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது. இந்த விஷயங்கள் நமக்கு எல்லா ஒவ்வொரு விஷயம் நடக்கிற, நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், நமக்குள்ள நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிற ஒரு அறிவு இருக்கணும் நமக்குள்ள. அந்த ஞானம் வரணும். முதல்ல அறிவு, அதுக்கப்புறம் அந்த அந்த அறிவுல இருந்து ஞானம் பிறக்கணும். எப்போ அந்த ஞானம் வரும்? நம்ம வந்து கேட்குறோம் பார்த்தீங்களா, இந்த செஷன்ல உட்காந்து நீங்க கேட்கறது வந்து ஒரு அறிவு. அந்த அறிவை நீங்க எடுத்துக்கிறீங்க, அந்த அறிவை உங்களோட பிராக்டிக் உங்களோட வாழ்க்கையில நீங்க செயல்படுத்துறீங்க பார்த்தீங்களா. எந்த ஒரு அறிவை உங்கள் அனுபவபூர்வமாக நீங்க வந்து பெறீங்களோ அதுதான் ஞானம். தியானம் பண்ணா என்னோட உடம்பு நல்லா இருக்கு, பெட்டரா இருக்குது, நல்லி மேடம் சொல்றாங்க, நாங்க வந்து நான் இவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் நான் தியானம் பண்றேன், நான் என்னால் பரவாயில்ல, எனக்கு வந்து நீங்க அதை அனுபவபூர்வமா உணரணும். நானும் ஆமா, நான் தியானம் பண்ண ஆரம்பிச்சேன், என்னதான் இருந்தாலும் என்னால் பண்ண முடியுது. அதை அனுபவபூர்வமா உணரணும். மற்றவங்க கிட்ட இருந்து சொல்றதை கேட்குறீங்க, படிக்கிறீங்க, புக்கை படிக்கிறீங்க, இது எல்லாமே வந்து அறிவு. அந்த அறிவு வாங்குறீங்க. ஆனா அந்த அறிவுல இருந்து ஞானத்தை நீங்க அறிவை வந்து ஞானமா மாத்தணும். எப்ப மாத்தணும்? உங்க அனுபவபூர்வமான ஒரு அறிவா மாறணும். எப்ப உங்க அனுபவத்துல வந்து ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ரொம்ப நாள் நீடிச்சாலே. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமை எழுமைக்கும் ஏழு ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து, திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி அப்படின்னா ஒருமை கண்ணோட கான்சென்ட்ரேட்டோட சிங்கிள் ஒரு மைண்டோட ஒருத்தவங்க வந்து எந்த ஒரு கல்வி வந்து நமக்கு பெறுறோமோ அந்த கல்வி ஏழு பிறப்புக்குமே வரும் அப்படின்றார். சயின்டிஃபிக்கலா பேசுறாரு, ஜெனட்டிக்கலா எவ்வளவு ஜெனட்டிக்கலா பேசுறாரு பாருங்க. நீங்க ஒரு விஷயத்த வந்து ஆழ்ந்து வந்து வந்து எந்த ஒரு கவனச்சிதறல் இல்லாம ஃபோக்கஸ்டா ஒரு விஷயம் உள்ள போகுதுன்னா அந்த விஷயம் வந்து ஏழு ஜென்மத்துக்கும் ஜெனட்டிக்கலா அது பாஸ் ஆகுன்றதை எவ்வளவு அழகா சொல்றாரு சயின்டிஃபிக்கலா. ஸோ ஞானம் புக்கு படிக்கணும், மற்றவங்க நிறைய புக்கு படிக்கணும், நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கணும், மற்றவங்க என்ன அனுபவங்களை கத்துக்கணும், சுவாத்தியாயம் பண்ணணும். பத பதஞ்சலி முனிவர் வந்து சொல்லியிருக்காரு, சுவாத்தியாயம். ஒருத்தவங்க வந்து அவங்களோட யோக நிலையில தேர்ச்சி பெறணும்னா மற்றவங்களோட அனுபவத்தையும் மற்றவங்களோட சொல்றதையும் என்ன விஷயங்களையும் கேட்டுக்கணும். நம்மளை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியல, எனக்கு ஏன் இந்த மாதிரி போகுதுன்னு தெரியல, எனக்கு ஏன் அவங்களாம் இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. தியானம் வந்ததுக்கு அப்புறம் ஓகே, இது இந்த மாதிரி நடக்குது, ஓகே இது ஒரு காரணம் இருக்கு, ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கிறது கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே எல்லாமே ஒரு காரணத்தோட தான் நடக்குது. எதுவுமே ஆக்சிடென்ட் கிடையாது. நான் ஏதோ வந்தேன், திடீர்னு வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து இந்த லிங்க் அட்டன் பண்ணேன், இன்னைக்கு வந்துட்டேன், இந்த கிளாஸ்க்கு வந்துட்டேன் கிடையாது. உங்களோட எண்ணங்கள், நீங்கள் நான் இந்த கிளாஸுக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு கிளாஸ் வேணும்னு நினைச்சீங்க, அந்த நினைச்சதுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் அளிச்சிருக்குது. ஓகே, இங்கே ஒரு செஷன் நடக்குது, நீங்கள் இதை போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, இந்த இதுக்கு போய் அட்டன் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து இதை ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து இதை ஓகே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இல்லை, நம்ம வந்து இந்த செஷனுக்கு வருவோம். இது உங்களோட எண்ணங்கள், உங்களோட எண்ணங்கள் தான் வெளி உலகத்தை வந்து உருவாக்குதே தவிர வேற எதுவுமே இல்லை. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட எண்ணங்களும் உங்களோட உணர்வுகளும் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களோ அதுதான் உங்களை வந்து வெளி உலகத்தை இந்த உள்ள எப்படி இருக்குதோ அதுதான் வெளியே நடக்கும். அதே மக்கள் தான் உங்களை கூட குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதே மக்கள் தான். ஆனால் அதே மக்கள் கூட நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்கிறீங்க, அதே மக்கள் கூட நம்ம சில நேரங்களில் வந்து ஒரு கோபமான சூழ்நிலையோ ஒரு சந் ஒரு ஒரு விரும்பத்தகாத சூழ்நிலையோ நடக்குது. ஏன்? இந்த உள்ள வந்து என்ன இருக்குதோ அங்கதான். ஸோ முதல்ல தியானம், ரெண்டாவது இந்த ஞானம், ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயம் நிறைய படிக்கிறது. உங்களோட எந்த விதமான எந்த மாதிரியான ஆன்மீக முறையாக இருந்தாலும் ஸ்பிரிச்சுவலான செயல்முறையாக இருந்தாலும் சரிதான், இந்த நாலு பகுதி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து ரொம்ப கோரான ஒரு ஆ ஒரு இந்த மொத்த ஆன்மீகத்தையே வந்து எந்த ஒரு ஆன்மீகம் நம்ம முறையை நம்ம ஒரு மெடிடேஷனோ இல்லை தியான முறையை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலும் பின்பற்றினாலும் நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறணும். நம்ம இதுக்கு முன் இப்போ நான் இந்த இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன், ஏன்ற ஸ்டேஜில் இருக்கிறேன், இந்த ஸ்டேஜுக்கு போகணும் மேலே, அப்படிதான் உங்களுக்கு வாழ்க்கையை சப்போர்ட் பண்ணணும். Meditation தியானம் பண்ணுறதுனால வந்து வாழ்க்கையை துறக்கிறது கிடையாது. நான் வந்து குடும்ப வாழ்க்கையோ இல்லைன்னா வந்து இந்த லைஃப் விட்டு நேராக இமயமலைக்கு போய் உட்கார்றது வந்து அந்த மாதிரி தியான முறை வந்து கிடையாது. அது வந்து கரெக்டான தியான முறையும் கிடையாது. நம்மளோட வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்தணும், அதுதான் வந்து அந்த மாதிரி தியானமாக இருக்கணும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையை மாற்றணும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி நான் ஆல்ரெடி பத்து வருஷமா தியானம் பண்றேன், ஆனால் சொல்றாரு ஒருத்தர் தியானம் பண்றாரு சொல்றாரு, வாழ்க்கையே ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப முடியலங்க, எனக்கு என்னவோ நடக்கிறதெல்லாம் நடந்துனுக்குது அப்படின்னு சொல்றாருன்னா ஒரு சரியான ஒரு இடத்துல இல்லைன்னு அர்த்தம். இப்போ இங்க இந்த இடத்துல ஆல்ரெடி தியானம் பண்றவங்க இருக்காங்க, கேட்டு பாருங்க. வித்யா மேடமோ இல்லைன்னா வந்து நடராஜன் சாரோ ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஓகே, ஏதோ நடக்குது, ஃபைன். நம்ம அடுத்தது வந்து நம்ம இது எதனால ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தான் நம்ம ஈர்த்துருக்குறோம், இது எதனால, சரி இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நாம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம யோசிப்போம். அதுதான் கரெக்டான ஒரு தியான முறை. மூணாவது விழிப்புணர்வு. விழிப்புணர்வு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒரு தியானம் நீங்க பண்றீங்க அப்படின்னா விழிப்புணர்வு, நான் எப்படி பேசுறேன், நான் என்ன பண்றேன், நான் வந்து இந்த இடத்துல எப்படி இருக்கிறேன், தியானம் பண்ண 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 விழிப்புணர்வு அதிகமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் விழிப்புணர்வுன்றது விழிப்புணர்வுன்றது வந்து தெரியல, விழிப்புணர்வுனா என்ன அப்படின்றது தெரியலன்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. விழிப்புணர்வுனா என்னன்னு இது ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் விழிப்புணர்வுன்றது. விழிப்புணர்வுனா என்னன்னு எனக்கு தெரியாது, நீங்க ஏதோ சொல்றீங்க. சிம்பிள். விழிப்புணர்வுனா வந்து ஒரு இடத்துல வந்து நீங்க நிகழ்காலத்துல இருக்கிறதுன்னு சொல்லலாம். பிக் பாஸ் ப்ரோக்ராம் நடக்குது, உங்களை வந்து ஒரு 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 இடத்துல ஒரு ஹோட்டல்லையோ இல்லைன்னா ஒரு ரூம்லயோ வந்து ஒரு இருக்கீங்க, யாருமே கிடையாது, எல்லா விதமான வசதியும் சகல வசதிகளும் இருக்குது அந்த இடத்துல, சகல வசதிகளும் இருக்குது அந்த ஹோட்டல்ல. இந்த உதாரணத்தை சொல்றேன், விழிப்புணர்வுனா என்னன்றது உங்களுக்கு புரியும். இந்த ஹோட்டல்ல சகல வசதியும் இருக்குது, நீங்க போயிட்டு அந்த ஹோட்டல்ல என்ன வேணா பண்ணலாம், உங்களை கேட்கறது யாருமே கிடையாது, நீங்க என்ன வேணா பண்ணலாம், நீங்க எப்படி இருக்கிறீங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, நீங்க என்ன மாதிரி சமை சாப்பிட்றீங்க, எப்படி எல்லா ஃபுட்டும் இருக்குது, என்ன தேவையான உணவு இருக்குது, நீங்க டிவினா டிவி பார்க்கலாம், ஸ்விம்மிங் பூல் இருக்கு, நீங்க என்ன வேணா பண்ணலாம், உங்களை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, அவ்வளோ சகல வசதியும் இருக்குது. அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்க? சும்மா ஜாலியாக ஒரு இஷ்டத்துக்கு நீங்க இருக்கலாம், ரைட்டா? இதே இதுல அந்த இடத்துல ஒரு கேமராவை போட்டுறோம், அதே மாதிரி இருப்பீங்களா? கொஞ்சம் யோசிப்பீங்க, ஏதோ பார்த்துன்னு இருப்பாங்க. லிஃப்ட்டில் கூட போவீங்க, லிஃப்ட்டில் இஷ்டத்துக்கு இருக்கலாம், நம்ம எல்லா பட்டனும் அழுத்தலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, இல்லை நம்ம யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க, நம்ம கொஞ்சம் பார்த்துருக்கணும், நம்ம இந்த மாதிரி பேசக்கூடாது, நம்ம இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த அதுதான் விழிப்புணர்வு. நம்ம எப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளை ஒருத்தவங்க பார்த்துன்னு இருக்காங்க அப்படின்றதுக்குள்ள நமக்குள்ள வந்து சொல்லுது பார்த்தீங்களா? இது வெளியில ஒரு சிசிடிவி கேமரா இருந்து நமக்கு வந்து சொல்றதுக்கு பதிலாக உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே வந்து ஒரு சிசிடிவி கேமரா இருந்து, ஓகே நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம், நம்ம இந்த மாதிரி பேசக்கூடாது, நாம இந்த மாதிரி தான் இருக்கிறோம், நம்ம வந்து வேற ஏதோ ஏதோ நம்ம இங்கே தான் உட்காந்து இருக்கிறோம், ஆனால் மனசு வேற எங்கேயோ ஓடின்னு இருக்குது, இந்த மாதிரி சொல்லுது பார்த்தீங்களா? இந்த அவேர்னஸ், இதை வந்து இங்கிலீஷ்ல அப்சர்வர்னு சொல்லுவாங்க.
கண்காணிப்பு, அதாவது வந்து நம்ம அந்த கண்காணிப்பவர்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து, அதாவது இந்த வெளிலேருந்து ஒரு சிசிடிவி சிசிடிவி இருக்கும்போதே எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்குமோ, அதே சிசிடிவி கேமரா நமக்குள்ளே இருந்ததுன்னா எப்படி இருப்போம் சொல்லுங்கள். நாம ஓகே இப்படிலாம் யோசிக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, நமக்குள்ளே வந்து நம்ம பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம், அந்த அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் விழிப்புணர்வு. இதுதான் வந்து விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு வந்து வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக விழிப்புணர்வு இருக்கும். விழிப்புணர்வுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வு தான் உங்களுக்கு வந்து நிறைய அந்த தெளிவை கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு ஒரு ஆயுதம். ஓகே, இது எனக்கு பிடிக்குது, எனக்குள்ள இது வேண்டாம், இது எனக்கு பிடிக்குது, இது பிடிக்கல, இதை பற்றி எனக்கு இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்கிறேன், இதை பற்றி கற்றுக்கிறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அதை பற்றி தெரியல அப்படின்னா ஏதோ ஓகே நான் பண்ணுறேன், எனக்கு இன்னும் தெளிவு கிடைக்கல, நான் எங்கே போகிறேன்னு தெரியல அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ விழிப்புணர்வுன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுற தியானம் எந்த ஒரு ஆன்மீகமாக இருந்தாலும் முதல்ல தியானம், ரெண்டாவது ஞானம், மூணாவது விழிப்புணர்வு, நாலாவது ஆன்ம சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். Will power. நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் பரவாயில்ல நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடுறேன், அதை அந்த செய்யறதுக்கான அந்த சக்தி எனக்கு இல்லை. மனசு சொல்லுது நாம போயிட்டு அவரை மீட் பண்ணு, அவரை வந்து பாரு, அந்த மனுஷனை வந்து பாரு, அவர் பார்த்தீங்கன்னா சில வேலைகள் நடக்கும், அங்கே போயிட்டு இந்த இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, இங்கே இங்கே போனீங்கன்னா இந்த ஆஃபீஸில் வந்து இந்த இந்த அரசாங்க அலுவலகத்தில் போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து டிவியில் பார்க்குறீங்க, எல்லாம் ஒரு விஷயம் நடக்குது, இந்த இந்த இடத்துல ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இந்த காளான் வளர்ப்பை பற்றியோ இல்லைன்னா வந்து இந்த செடிகள் எப்படி வள பராமரிக்கிறது இதை பற்றி ஒரு ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் நம்மள மனசு வந்து வந்து பார்க்குது, ஆனால் ஏம்மா பார்த்துக்கலாம் அடுத்த நாள், அது அதை நோக்கி நம்மளோட கவனமோ இல்லைன்னா அடுத்தது அந்த சக்தி வந்து போகலை, நம்ம உடம்பு வந்து அதுக்கான அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியல. ஏன்? ஆன்ம சக்தி அங்கே கம்மியாக இருக்குது. ஆன்ம சக்தி அதிகப்படுத்தணும்னா என்ன பண்ணும்? நம்மளோட தியான முறை, நம்மளோட ஞானம், நம்ம வந்து பெற ஞானம், நம்ம அறிவு, மூணாவது வந்து நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இது எல்லாமே இந்த ஆட்டம் நம்ம விழிப்புணர்வு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு இது வந்துடும், ஆன்ம சக்தி வர ஆரம்பிக்கும். மகாத்மா காந்தி ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நடப்பார். நம்ம ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்னாலே ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாமே. அந்த வயசுல நல்லா பாருங்க, எக்ஸ்ரே கூட எடுக்க தேவையில்ல, அப்படி நிற்க வச்சுன்னா எல்லா எலும்பும் தெரியும். அண்ணா புஷ் பண்ணி புஷ் பண்ணி அடுத்தது ஒரு ஆட்டோமேட்டிக் நடப்பார். அத்தனை கிலோமீட்டர் நடந்து இந்த போயிட்டு அங்கே பார்க்கறது இங்கே பார்க்கறது, இத்தனை இந்த இந்த ஒரு தலைவரை பார்க்கறது அவரை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்தாரு. எந்த இது ஐயோ நமக்கு வயசாயிடுச்சு, நம்மளால முடியாதுப்பா, இதெல்லாம் நமக்கு கிடையாதுப்பா, இல்லை. அந்த இடத்துல ஆன்ம சக்தி இருக்குது அவர்கிட்ட. தியானம் பண்றவர் மகாத்மா காந்தி தியானம் பண்றவர், யார் யாருக்கெல்லாம் மகாத்மா காந்தி தெரியாது, அவர் தியானம் பண்றார். மௌனம் கடைபிடிக்கிறவர், அவ்வளோ பெரிய தலைவர். நம்ம நம்ம வீட்லயோ நம்ம சொந்தக்காரங்க வீட்லயோ ஒரு கல்யாணம் வச்சாலே நம்ம எவ்வளோ பிஸியா இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பிஸியாவே இருப்பாங்க. அதை பண்ணணும், இதை செய்யணும், அதை பண்ணணும்ட்டு. ஒரு நாட்டோட சுதந்திரத்தை பத்தி யோசிக்கிற ஒரு மனுஷன் வந்து எவ்வளோ பிஸியா இருப்பார். அவ்வளோ பெரிய பிஸியான மனுஷனும் கூட வந்து தியானத்தை வந்து ஃபாலோ பண்றாரு.
இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, அப்போ அடிஷ்னல் இன்னும் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னவர். மௌனத்தை கடைபிடிப்பார் அவர். டெய் வாரத்தில் ஒரு நாள் மௌனம். அது அந்த டைம்ல ஏதாவது முக்கியமாக முடிவு எடுக்கணும்னா அவர்கிட்ட அந்த ஸ்லேட்ல எழுதி தான் காமிப்பாங்க, லெட்டர்ல எழுதி காமிப்பாங்க, இந்த பத்தி என்ன சொல்லணும். ஸோ இந்த நாலு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு தியானம் நீங்கள் எந்த எந்த நிறைய பேர் சில தியானம் இதுல இருந்து வந்திருப்பீங்க, ஆன்மீகத்துல இருந்து வந்திருப்பீங்க. எந்த இதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தலைப்பையோ இதுக்கு முன்னாடி தியானத்தை நீங்க ட்ரை பண்ணியிருந்தாலோ பரவாயில்ல, ஆனா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா எம்டி த கப்புன்னுவாங்க. காஃபி கப்பை எம்டி பண்ணுங்கன்னுவாங்க. எம்டி கப்புன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க நான் இப் இன்னைக்கு தான் வந்து இன்னைக்கு தான் வந்து நான் போய் ஜெயஸ்ரீ மேடமை பார்க்குறேன்னு வச்சுங்க, ஜெகதீஸ்வரி மேடம் பார்க்குறேன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி நான் உங்கள்கிட்ட போகணும். ஜீரோவாக அவங்கள இருந்து ஆரம்பிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் கண்ணன் சார்கிட்ட நான் பேசுகிறேன், நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை நான் மீட் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு ஒரு ரெண்டு வருஷமா கூட நான் அவரை பார்த்துருப்பேன், பேசியிருப்பேன். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு பேசும்போது அதை பற்றி எந்த ஒரு பழைய எதுவுமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவரை போய் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கணும் அப்படின்னா எப்படி பேசுவீங்க? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் உங்களோட கணவரும் உங்கள் மனைவி கிட்ட இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு தான் உங்களை மீட் பண்ணுறீங்க, எப்படி பேசுவீங்க, எப்படி அவங்க கூட உரையாடுவீங்க, அந்த மாதிரி உரையாடும். அந்த மாதிரி இந்த இருபத்தோரு நாளில் நீங்கள் பார்க்கணும். ஆமாம், இது ஒரு கிளாஸ் தானே, நான் தியானம் ஏற்கனவே பண்ணியிருக்கிறேனே அப்படின்னா எப்போ நீங்கள் அந்த மாதிரி மனநிலையோடு இருக்கிறீங்களோ, நீங்கள் இந்த என்ன சொல்ல வருதோ, உங்களுக்கு என்ன விஷயங்கள் வருதோ அதை நீங்கள் நிறுத்துறீங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் உள்வாங்க மாட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்மளே வந்து எம்டி பண்ணிக்கணும். என்ன விஷயம் கேட்குறாங்க காது கொடுத்து கேட்கணும். காது கேட்கும்போது வந்து இந்த செவி, அதனால தான் ரெண்டு காது இருக்குது. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்றத வந்து முதல் காது கொடுத்து கேட்கணும். விருப்பு வெறுப்பின்றி ரொம்ப முக்கியம். வெறு விருப்பு வெறுப்பின்றி கேட்கணும். என்னன்றதை உள்வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் யோசிக்கலாம், ஓகே என்ன சொல்றாரு, உண்மையுமே ரத்னவேல் சொன்னது உண்மையுமே கரெக்டு தானா, இதை கதை விடுறாரா, ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எதையுமே நம்பாதீங்க. சொன்னாங்க பார்த்தீங்களா வீணா மேடம், பத்ரிஜி தான் சொல்லுவார், நீங்கள் நம்ப வேண்டாம், ட்ரை பண்ணி பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க உங்களே. அடுத்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கு, தியானம் பண்ண விழிப்புணர்வு வருன்றாங்க, ஓகே நான் தியானம் பண்றேன், விழிப்புணர்வு எந்த அளவுக்கு வருது, முன்னாடி எப்படி இருந்தேன் இப்போ எப்படி இருக்கேன், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, பரிசோதிச்சு பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எதுவுமே வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன், எனக்குள்ள நான் இது மாதிரி அடுத்த நாள் அடுத்த இது நான் இருபது நாள் நான் பண்ண போறேன், என் வாழ்க்கையில இதை கொண்டு வர போறேன்னு பார்க்காதீங்க. அப்படி அந்த ஒரு மனநிலையோட போகாம இதை நான் எப்படி சரி பரிசோதிச்சு பார்க்க போறேன். பரிசோதனையில பாஸ் ஆகலாம், ஃபெயில் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ரைட்டா? நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க, நல்லா இல்லையா ஓகே நான் வேற எங்க தப்பு பண்றேன், வேற என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம்.